ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது நம்ம சென்னையில் இருக்கிற கலைஞர் சென்டினரி பார்க்கோட கிளிப்பிங்ஸ் தாங்க. இது நம்ம கெத்தீட்ரல் ரோடில் செம்மொழி பூங்காக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. கரண்ட்டாக பார்க்கிங் கடை ஃபெசிலிட்டி கிடையாது. செம்மொழி பூங்காவில் தான் நீங்கள் வெஹிக்கிள் பார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டினரி பார்க்குக்கு வரணும். இந்த பார்க்கை பற்றின வீடியோஸ் அண்ட் ரிவ்யூஸ் ஆல்ரெடி எக்கச்சக்கமாக சோஷியல் மீடியாவில் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் இவ என்னடா புதுசாக சொல்ல போகிறா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நான் அந்த பார்க்கில் என்ன இருக்குங்கிற டீட்டெயில்ஸை சொல்ல போகிறது கிடையாது. எப்படி அந்த பார்க்குக்கு நம்ம டிக்கெட் புக் பண்ணணும் ஆன்லைனில் அப்படிங்கிறத உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக நான் கொடுக்க போகிறேன். ஏன்னா நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, முடிஞ்ச உடனே எல்லாம் லீவில் இருப்பாங்க. எப்படிரா இவங்களை வச்சு நம்ம என்டர்டெயின் பண்ண போகிறோம், ஒரு நாளை ஓட்ட போகிறோம் அப்படின்னு யோசிப்போம். ஸோ ஒரு ஹாஃப் அ டே இங்கே நம்ம தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த பார்ட்டுக்கு நெக்ஸ்ட்டு எப்படி நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ண போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வரும். ஸ்கிப் பண்ணாமல் ப்ளீஸ் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share and subscribe. எப்படி வந்து ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூகுளில் போயிட்டு தமிழ்நாடு ஹார்டிகல்ச்சர் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஹார்டிகல்ச்சர் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தெரியுது இல்லையா, டிஎன் ஹார்டிகல்ச்சர்னு. ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது சைட்டுக்குள்ளே போன உடனே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இல்லை அங்கே வந்து உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணுறதுக்கான லிங்க் இருக்கும். ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ்னு இருக்கு இல்லையா, அந்த ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸில் கலைஞர் நூற்றாண்டு பூங்காவிற்கான நுழைவு சீட்டு பெற அப்படின்னு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து கலைஞர் செ சென்டினரி பார்க்கில் இப்போதைக்கு கிடையாது. நம்ம செம்மொழி பூங்காவோட பார்க்கிங்கை தான் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த அதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டிங்கன்னா ரெண்டு லிங்க்கு தெரியும். ஒன்று டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு, இன்னொன்று டவுன்லோட் பண்ணுறதுக்கு. அதில் புக் பண்ணுறதை ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ நம்மளோ நம்மளுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க அந்த பேஜில். அது எல்லாமே கோ த்ரூ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அக்ரி கொடுத்துட்டு உள்ளே போங்க.
உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு மூணு ஆப்ஷன் வரும். ஒன்று வந்து என்ட்ரி டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு, இன்னொன்று அங்கே இருக்கிற பொழுதுபோக்கு அம்சங்களுக்கான டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு, அப்புறம் கிட்ஸு ஜோன் அந்த விளையாடுறதுக்கான அந்த ஏரியாவுக்கு டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து நம்ம விசிட் பண்ண போகிறோங்கிற டேட் வந்துடுச்சு. மொத்தம் எத்தனை மெம்பர்ஸ், அடல்ட்ஸ் எத்தனை பேர், குழந்தைங்க எத்தனை பேர், கை குழந்தைங்கன்னா எத்தனை பேர் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு கொடுக்கணும். அடல்ட்ஸுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், கிட்ஸுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ், கை குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு twenty rupees, less than five years இருக்கிற பேபிஸ்க்கு டுவெண்ட்டி ருபீஸ். ஸோ எத்தனை மெம்பர்ஸோ அத்தனை மெம்பர்ஸை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். இங்கே மெம்பர்ஸ் ஆட் பண்ணும்போதே உங்களுக்கு கீழே வந்து ஆட் ஆன் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு காமிக்கும். அது என்னன்னா, இப்போ நம்ம மேலே கொடுத்தது ஜஸ்ட் என்ட்ரி டிக்கெட் மட்டும்தான். க்கு அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆக்டிவிட்டிக்கும் நம்ம செப்பரேட்டாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான என் அந்த டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. அதில் நம்ம என்னெல்லாம் நம்ம வந்து அங்கே ஆக்டிவிட்டீஸில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோமோ, எங் அங்கேயே கிளாஸ் ஹவுஸ் இருக்குது, அந்த மாதிரி சில ட்ரெயின் இருக்குது, குழந்தைங்களுக்கு ட்ரெயினில் போகிறதுக்கு நம்ம டாய் ட்ரெயின் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ அதில் நமக்கு என்னென்ன வேணுமோ அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து விசிட்டிங் டைம் ஸ்லாட் வந்து என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது காட்டும். ஸோ இந்த ஸ்லாட் படி தான் நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ten to one, ten to eleven, twelve to one இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ எந்தெந்த ஸ்லாட்டில் எவ்வளோ வந்து என்ட்ரி டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது நீங்கள் செலக்ட் பண்ண டேட்டில் அப்படிங்கிறது இருக்கும். ஏவியரிக்கு நீங்கள் அங்கே செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏவியரிக்கும் வந்து ஸ்பெசிஃபிக் டைமிங் இருக்குது. ஸோ அந்த டைமிங்கும் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். பெட்டர் நீங்கள் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா, என்ட்ரி வந்து நீங்கள் ஒரு டைமும் ஏவியரி ஒரு டைமும் போட்டால் ப்ராப்ளம். ஏன்னா வந்து உங்களுக்கு ஒன்ஸ் நீங்கள் என்ட்ரு பண்ண டயத்துலேருந்து த்ரீ ஹவர்ஸ் தான் வந்து உங்களோட டிக்கெட் வேலிடிட்டி. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏவியரியும் வந்து அங்கே ஆப்ஷனில் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஏவியரிக்கான அவைலபிள் ஸ்லாட்டை பேஸ் பண்ணி நீங்கள் என்ட்ரி ஸ்லாட்டை வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் இங்கே த்ரீ டு ஃபோர் ரொம்ப வெயில்லையும் நம்மளால் போக முடியாது. ஸோ அங்கேயும் த்ரீ டு ஃபோர் இருக்குது, இங்கேயும் த்ரீ டு ஃபோர் இருக்குது. அதனால் நான் ரெண்டு இடத்துலையும் த்ரீ டு ஃபோர் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஓகே கொடுத்தப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் வந்து இதுக்கு முந்தின ஸ்க்ரீனில் வந்து செலக்ட் பண்ணிங்களோ, என்ட்ரி ப்ளஸ் ஆட்-ஆன்ஸ் என்னெல்லாம் செலக்ட் பண்ணிங்களோ, எத்தனை பேருக்கு செலக்ட் பண்ணிங்களோ அந்த மொத்த டீட்டெயில்ஸும் இங்கே வரும். அதுக்கான டோட்டல் அமௌண்ட்டும் வந்து உங்களுக்கு காட்டிடும். அதில் நெக்ஸ்ட்டு செக் அவுட் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். இங்கே விசிட்டர் எல்லார் நேமும் கொடுக்க தேவையில்லை, யாரான ஒருத்தர் நேமை கொடுத்து அவங்களோட மொபைல் நம்பரை கொடுத்து ஜஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பர்பஸ்க்காக தான். So name and mobile number கொடுக்கணும். அந்த நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த மொபைலுக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வச்சு தான் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் நம்ம ப்ரொசீட் பண்ண முடியும். இப்போது இந்த இந்த மாதிரி இருக்கிற ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு உங்களோட நேம், விசிட்டர் யாரான ஒருத்தர் நேம் கொடுத்துருங்க, அடல்ட் நேம் ஏதான ஒன்று கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. ஸோ இங்கேயே உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரீயாக சில இதுவும் இருக்குது பார்க்கறதுக்கு. கிட்ஸுக்கு தான் அலௌடு. என்னென்னா ட்ரீ ஹவுஸு, அப்புறம் நம்ம எல்லாருக்குமே வந்து மிஸ்ட் வாக் ஒன்று இருக்கும். டென் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் அந்த மிஸ்ட் வாக் வந்து ஆன் பண்ணி விடுவாங்க. ஸோ அது இருக்கும்போது நம்ம வாக் பண்ணால் அது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ ஓடிபி நீங்கள் மொபைல் நம்பர் நேம் கொடுத்து என்ட்ரு பண்ண உடனேயே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஓடிபி என்ட்ரு பண்ணுற ஸ்க்ரீன் வரும். ஸோ ஓடிபி ரிசீவ் பண்ண உடனே அதை இங்கே என்ட்ரு பண்ணி நெக்ஸ்ட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க.
ஜஸ்ட்டு ஃபோர் டிஜிட் பின்னு தான் அது, ஒன் டைம் ஜென்ரேட் ஆகிறது தான். ஸோ அதை கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பேஜில் நீங்கள் வந்து என்னெல்லாம் செலக்ட் பண்ணீங்களோ அந்த என்ட்ரி டிக்கெட் எத்தனை பேருக்கு செலக்ட் பண்ணீங்களோ டோட்டல், அப்புறம் கிராண்ட் டோட்டல் இங்கே காட்டும். அதையும் வந்து நீங்கள் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு டிக்கெட் புக் பண்ணிக்கணும்.
நான் போய் என்ஜாய் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்போ போ- போறீங்க?